அனைவருக்கும் நமஸ்காரம். கேம் சேஞ்சர் நேயர்கள் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நல்ல ஒரு பதிவில் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அந்த டாப்பிக்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் டாபிக் அப்படிங்களாம். ஏன்னா லேடிஸை பற்றி பேச போகிறோம். மேசம் முதல் மீனம் வரை அற்புதமாக ஒவ்வொருடைய ராசிக்காரர்களுக்கும் பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணம் எப்படி, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமையும். முன்னாடி சொல்லுவாங்களே திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் எப்படி வந்து வாழ்க்கை அமையும், வாழ்க்கை துணைவர் எப்படி அமைவாங்க, என்ன கேரக்டர் வைஸு, அவங்களுக்கு ஜாபு, மற்ற எல்லா விவரமுமே சூப்பராக நம்ம வந்து ப்ரெசன்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொருத்தருமே இதில் வந்து நீங்கள் பயனடையணும். அதுவும் லேடிஸ்க்கு நிறைய பேத்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனல் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர் நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய புண்ணியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். திருமணம் அப்படிங்கிறது நம்ம சொர்க்கத்தில் வந்து நிர்ணயிக்கப்படுறது. இறைவனுடைய அருளும் நம்மளுடைய நம்ம வாங்கி வந்த பாக்கியந்தான் வந்து ஒரு பேர் அமையிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் அவசியம் இந்த வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கா கட்டத்தில் வந்து அந்த ராசிக்கான குணம், அதே போல் அந்த கிரகங்கள் அமைவு, நட்சத்திரம் வந்து 3 நட்சத்திரம் ஒவ்வொரு ராசியிலையுமே இருக்கும். அந்த ராசிக்குடைய விஷயத்தில் அந்த நட்சத்திரம் எப்படி மிங்கிள் ஆகுது, கிரக கூட்டு கிரக சேர்க்கை எல்லாமே நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி தான் ஏழாம் பாவகத்தையும், சுக்கிரன் அப்படிங்கிறது கலத்தர காரகர், அதே போல தான் ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது கலத்தர பாவகங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு செவ்வாய் அப்படிங்கிறது மங்களக்காரகன், மங்கள விஷயத்தை மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான். நம்ம தோஷமா செவ்வாய் தோஷம் மட்டும் நம்ம சொல்றோம், அது கிடையாது. அந்த மங்களத்தன்மையை கொடுக்கக்கூடிய, நமக்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய்ங்கிற ஒரு இரத்த பந்தத்தை உறவுகளை இணைக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் தாங்க. அது தோஷமாக இருப்பினும் செவ்வாய் எந்த பாவகத்துல எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மேஷ மண்டலத்தையும் நம்ம பிரித்து சொல்லலாம். அதே போல சிம்ம மண்டலத்தையும் நம்ம வந்து பிரித்து ஒவ்வொரு மண்டலமாக தனுஷு மண்டலத்துக்கு இப்படின்னு நம்ம 4 விஷயமா 4 4 ராசியாக கொண்டு போய் அதிலெல்லாம் வரக்கூடிய விஷயமெல்லாம் சொல்லி தான் இந்த மேஷம் முதல் மீனம் வரை உங்களுக்கு எல்லா துல்லியமாக சொல்கிறேன். அப்போ இந்த பேர் அமையறதுல பல விஷயங்கள் வந்து சூட்சும ரகசியத்தோடும் உங்களுடைய பாவக தொடர்போட நம்ம சொல்கிறத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய லக்கண புள்ளியிலையோ அல்லது நம்ம ராசியோ இதை எடுக்கும் பொழுது அந்த நட்சத்திரமோ அல்லது அந்த ராசிக்காரங்க தான் அமைவாங்க. இது மாதிரி நம்ம துல்லியமாக சொல்லலாம். அப்போ இது எல்லாமே நம்ம ஜாதகத்தில் அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இனிமே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
மகர ராசியில பிறந்த பெண்களுக்கெல்லாம் திருமணத்துக்கு முன்னாடி திருமணத்துக்கு பின்னாடி அப்படிங்கும்போது பொதுவாக உங்களுக்கு வந்து பொறுப்புகளை சொல்லியே கொடுக்க வேண்டியது இல்லைங்க. நல்லா பொறுப்பாக இருப்பீங்க. குடும்பத்தை கட்டி காக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். தாய் பாசம் அதிகமாக இருக்கும். ஏன்னா திருவோண நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். இங்கே சனி பகவானுடைய அதிபதியாக இருக்கிறனால உங்களுடைய ஏழாம் பாவகமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்தான். அப்போ நமக்கு பந்த பாசம் எல்லாரையுமே ஒத்துமையாக பார்க்கணும், நம்ம கூட பிறந்தவங்களெல்லாம் கவனிக்கணும், எந்த நல்ல காரியம் கெட்ட காரியம் எதா இருந்தாலும் ஓடி ஓடி வந்து செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். இருக்குங்களா? அப்போ இதெல்லாம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கணவர் அமையணுங்கிற அமைப்பு உங்களுக்கு ரொம்ப இருக்கும். ஏன்னா அழகு அந்தஸ்து அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை மேடம், என்னை நல்லா பார்த்துக்கணும், எங்கள் அம்மா அப்பா பார்த்துக்கணும், என் கூட பிறந்தவங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்ககிட்ட எப்பயுமே அந்த தாட் இருக்கும். ரொம்ப சுயநலம் பார்க்காதவங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா திருமணம் வரையுமே அம்மா அப்பா நம்மளுடைய சகோதரர்கள் சகோதரி அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தாலும் நாலு பேர்த்துக்கு நல்லா செய்யணும், வழிகாட்டணும், உழைப்பு, அந்த உழைக்கக்கூடிய குணம். நான் வந்து வீட்டில் அந்த வேலை செய்வேங்க, இந்த வேலை செய்வேன், அம்மாவெல்லாம் சொல்லணும்னே எதிர்பார்க்கனே இல்லைங்க, நானே எடுத்து கட்டிட்டு எல்லாம் செஞ்சிருவேன். நானே வந்து வாஷிங் மிஷினில் துணி போடுவேன், சமைப்பேன், எல்லா விஷயமும் நான் சட்டு சட்டுன்னு செய்வேன், வேலைக்கும் போவேன் அப்படின்னு உட்காந்து உங்களுக்கு புத்திமதி சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் திருமணத்துக்கு பிறகு அப்படிங்கும் பொழுது ஒரு கலத்தரம் உங்களுக்கு அமைஞ்சோடனே என்ன ஆகும்னா பல பிரச்சனை. செவ்வாய் வந்து உங்களை இடத்துல உச்சம் வேற. அப்ப நல்ல கலத்தரம் வருமானா வரும். இந்த கன்னியும் எப்படி சொன்னமோ அதே போல இங்க என்னன்னா செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல நீசமாகிறார். நீசமானாலும் கடகத்துக்கு செவ்வாய் வந்து பாக்கியம், அவருக்கு யோகம்தான். அப்படி இருந்தும் அங்க நீசமானனால உங்க ரத்த உறவுகள்ல ஒரு ஈகோவோ அல்லது வந்து வம்பு சண்டை சச்சரவு வர்றதோ அல்லது பூமி சார்ந்து இடம் சார்ந்து வீடு பிரச்சனை. இப்ப நல்ல ஒரு கணவன் அமைஞ்சிடறாரு, மாமனார் மாமியார் நாத்தனா எல்லாமே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டுல பாகப்பிரிவினையில உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அப்ப என்ன ஆகும், உங்க கணவருக்கு பாகம் கம்மியா வர்றதோ அந்த சொத்துலேயோ கொடுக்கக்கூடிய நகையிலேயோ அப்படி என்ன ஆகும்னா ஒரு பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சம் மைனஸாவோ ஒரு மனக்கசப்பை கொடுத்தோ இதனால உறவுகளை பிரியக்கூடிய அமைப்பெல்லாம் மகர ராசி பெண்களுக்கு நடந்திருக்கும் அல்லது நடக்கும்னு நினச்சிக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா அனுபவத்துல இதெல்லாம் சொல்றது. அப்ப மகர ராசிக்காரங்களுக்கு எப்படின்னா சில விஷயங்களை நீங்களே விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் நலம் இருந்தாலும் கொஞ்சம் காலகட்டம் வரையும் நீங்க கணவர் பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கு உங்களால முடியாது. ஏன்னா தொழில் சார்ந்தோ அல்லது குழந்தை பிறக்கிற விஷயத்தை வச்சோ நீங்க கொஞ்சம் அடமண்டா இருப்பீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் ஆகி ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க, அப்புறமே தான் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. ஒரு 5 வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் என் மனைவி வந்து இப்படி ஒத்து வந்தாங்க அப்படின்னு பேர் வாங்குற அளவுக்கு நீங்கள் நடப்பீங்க. அப்போ இந்த விட்டு கொடுக்குற தன்மையை நீங்கள் ஆரம்பத்திலேயே, ஓ நம்ம ராசி இப்படிதானா மேடம் சொல்லிட்டாங்க, இனிமே நம்ம கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அங்கே போய் அனுசரணையாக இருக்கணும். இந்த அனுசரணை அனுசரித்து போகிற குணம், சகிப்புத்தன்மை, இது எல்லா ராசி பெண்களுக்குமே இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு வர பேர் எப்படி இருந்தாலும் பழங்காலத்தில் இருக்க மாதிரி அந்த காலத்தில் இருந்த மாதிரி கண்டிப்பாக குப்பை கொட்டிடுவோம். அது இருக்கா? இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு இல்லை. கிட்டத்தட்ட 2000லேருந்தே நமக்கு இது படிப்படியாக குறைவாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம 2025 இருக்கோம். அப்போ 20 வருஷம் 25 வருஷமே போராட்டமாக இருக்குது. ஏன்னா இந்த டைவர்ஸ் ஆகக்கூடிய விஷயங்களை நிறைய பெண்கள்னாலேயோ அல்லது அவங்களுடைய 2 பேர்த்தோட ஈகோவோட அந்த கலத்தர பாவத்தினால தான் வருது. அப்போ ஆண்களும் சரிசமமாக சண்டைக்கு இருக்காங்க. பரவாயில்ல, நான் ரெண்டாம் தாரமாக போனாலும் சரி இவகிட்ட குடும்பம் நடத்த முடியாது, இனிமே குப்பை கொட்ட முடியாது இவங்க சொல்றது. அப்போ இந்த குணங்கள்லாம் வந்து நமக்கு ஏன் வருது? எந்த கிரகத்தினால வருது? எந்த பாவகத்தினால வருது? தசாபுத்தி நம்மளை கஷ்டப்படுத்துதா? ஏன்னா என்ன நட்சத்திர சாரநாதன் வாங்கியிருக்கோ, சாரம் பார்க்காத ஜாதகம் என்ன ஆகும்? சோரம் போயிடும். அப்போ நமக்கு என்னன்னா பொதுவாக இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த இஎன்டி பிரச்சனை வரும். கண், காது, மூக்கு, தொண்டை பிரச்சனை கண்டிப்பாக ஒரு 30 35லாம் கடந்தோடனே வந்துடணும். அதே போல் நரம்பு பிரச்சனை வரும். அப்போ இந்த மாதிரி சில உடல் உபாதைகளை உங்களுக்கே இயற்கையிலேயே வரும். அதே போல் நம்ம வீட்டில் ஒரு தாத்தாவோ அல்லது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு கர்ம காரியம் நடந்ததுக்கு அப்புறம்தான் இந்த பிள்ளைக்கு திருமணம் நடக்குங்க சொல்லலாங்க. இதெல்லாம் உண்டு. ஒரு இறப்புக்கு அப்புறம் ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சனி பகவானை வைத்தும் 7ஆம் பாவம் மகரத்தை வச்சே சொல்லலாம். இதெல்லாம் நம்ம அனுபவமாக சொல்லிகிட்டே இருக்கிறோம் இல்லை. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும். நல்ல குணவாளன் தான் நமக்கு கிடச்சிருக்காங்க. அம்மா மாதிரியே அவர் நடக்க மாட்டேங்கிறாரு, நம்ம அம்மா அப்பா எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி அங்கே இருக்கணும்னு அந்த ரிஃப்ளெக்ஸு அவங்கக்கிட்ட அதை எதிர்பார்ப்புகளை வச்சுக்காதீங்க. அப்போ நீங்கள் இப்பயே அதை ஒரு மன திடமாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சரிவர இருக்கும். நிறைய கோயில் பரிகாரம் இருக்குது. நமக்கு தோஷங்கள் இருக்கா, நமக்கு வந்து செவ்வாய் எந்த இடத்துல இருக்குது, அதே மாதிரி சுக்கிரன் எந்த பாவகத்தில் இருக்க அப்படின்னு இந்த கிரகமெல்லாம் பார்த்துட்டு 7ஆம் பாவகத்துடைய அதிபதி அப்படின்னாவே எங்கே இருக்காரு? சந்திரன். அப்போ தாய்மை குணம் நிறையா இருக்கும். ஒரு குழந்தைங்களை பெற்றுக்கிறதுக்கு அவ்வளோ ஆசைப்படுவீங்க, பேராசையாக குழந்தைய வளர்ப்பீங்க. இதெல்லாம் அனுபவங்க. பேராசையாக குழந்தைங்களை வளர்க்கும் போது என்னாகும், அங்கே இருக்கக்கூடிய அபிலாசைங்க கூடிய சிற்றின்பம் கூடிய தாம்பத்திய உறவு அங்கே கட்டாகும். அப்போ கணவன்கிட்ட சண்டை வந்துடும். இதெல்லாம் வந்து நீங்கள் இன்னும் ரகசியமான விஷயங்களை ஃபோன் பண்ணி டிஸ்கஸ் பண்ணுங்கள். நிறைய பரிகாரத்தோட நிறைய விஷயங்கள் நம்ம அட்வைஸ் பண்ணலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.